இந்த விடியா திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்றைக்கு தமிழகம் மீண்டும் எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு முழு மூல முதற் காரணமே மூல காரணமே போதை தான், போதை நடமாட்டம் தான். இங்கே எப்பொழுது தேர்தல் இங்கே பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சரி, சட்டமன்றம் நடந்தாலும் சரி, அல்லது எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் பொதுச் செயலாளர் அருமையண்ணன் edapadiyar அவர்களும் நமது திண்டுக்கல் சீனிவாசன், நான் என்னை போன்றவர்களெல்லாம் சட்டமன்றத்திலும் சரி எங்கு பார்த்தாலும் சரி, இந்த ஆட்சியில் இந்த தமிழகத்தில் இன்றைக்கு திருச்சி நடைமுறை எங்கு பார்த்தாலும் மதுபானம் சீரழி. இங்கே மற்ற தமிழகம் மதுபான மது மதுபானங்களின் மது மதுவின் இருப்பிடமாக, இன்னும் சொல்லப்போனால் இந்த கேந்திரமாக மையமாக மாறியிருக்கிறது. இன்றைக்கு tamilnadu ஒரு போதைப் பொருள் மையமாக மாறியிருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு பல்வேறு வகை வகையான புது புது வகையான மதுபானங்கள் இன்றைக்கு அந்தந்த சார நம்ம நம்ம காலத்தில் அந்த காலத்தில் பார்த்துருக்கிறோம். அந்த ரெண்டு காலத்தில் சாராயம் இருக்கும், அதையும் கடு கடுமையாக கட்டு கட்டுப்படுத்திடுவாங்க. ஆனால் இன்னைக்கு அபின என்ன கஞ்சா கஞ்சா என்ன ஒன்றும் பேர் வெவ்வேறு பேர், இந்த கோகைன், இப்படி எண்ணற்ற இன்னும் பேர் ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் பேர் பேருக்கு நமக்கு புது புது ஐட்டமாக நான் எங்கு பார்த்தாலும் இங்கே மட்டுமல்ல வெளிநாடுகளிலிருந்தும் கடத்தி வரப்படுகிறது. குறிப்பாக நைஜீரியா, ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கின்ற நைஜீரியா நாட்டிலிருந்து இங்கே தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கல்லூரிகளை மையமாக வைத்து அந்த நைஜீரியாவிலிருந்தே கொண்டு வந்து இங்கே கடத்தி பண்றாங்க. எல்லாம் போலீஸுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், இந்த ஆட்சியாளர்களுக்கும் தெரியும். இந்த ஆட்சியாளர்கள் வந்ததிலிருந்து திமுக ஆட்சியில ஏன்னு சொன்னால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. காரணம், அங்கே இருக்கிற திமுக நிர்வாகி ஒருத்தர் கையில வச்சுக்கிறான். அந்த விற்கிறவன் கடத்தி கொண்டு வர்றவனும் இந்த மதுபானத்தை கடத்தி வர்றவனும் மதுபொருள்களை கடத்தி வருகிறவனும் அதை விற்பனைக்கு துணை போவதற்கும் ஒரு ஆளை உள்ளூர் ஆளை உதவிக்கு வச்சுக்கிறாங்க. அது திமுக நிர்வாகியை கையில உதவிக்கு வச்சுக்கிட்டு அவங்க உதவியோடு இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் எது கிடைக்குதோ கிடைக்கலையோ chennai யெல்லாம் சந்துக்கு சந்து போய் எந்த இடத்துல பார்த்தாலும் இன்னைக்கு போதைப் பொருள் கிடைக்காது. எங்க இந்த வகை வகையான பெயரில் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்பனை செய்கிறார்கள். இவ்வளவு காரணம் திமுக ஆட்சியுடைய அதுல கோடிக்கணக்கான பல்லாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு அதில் புழங்குறதுனால அதை இந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்வதும் இல்லை, தடுப்பதும் இல்லை. சரி, காரணம் செய்கிறதே திமுக, அந்த திமுக ஆட்கள் தான் திமுக. அப்படிப்பட்ட உதாரணத்துக்கு இப்பொழுது பார்த்து கையில் இது ஆரம்பத்திலிருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அது குறிப்பாக நாங்கள் சட்டமன்றத்தில் இங்கே பார்த்தா உருவாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஆட்சியில் வந்ததற்கு பின்பு எங்கு பார்த்தாலும் நீங்கள் கடன் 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 கடனா அதிமுக ஆட்சி இருக்கும்போது தமிழ்நாட்டை கடன் வாங்கி குட்டிச்சோறாக்கி விட்டார்கள் என்று நாங்கள் ஸ்டாலின் தெருக்கு தெருக்கு பிரச்சாரம் போட்டார், பிரச்சாரம் பண்ணார். ஆனால் அதே சமயத்தில் ஐந்து லட்சம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது, அந்த திமுக ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நமது அண்ணா திமுக அரசு பத்தாண்டு காலத்தில் வாங்கியிருந்த கடன் ஏறத்தாழ அஞ்சு லட்சம் எட்டாயிரம் கோடி, ஐயா அஞ்சு லட்சம் கோடி. அதில் ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி ஏற்கனவே திமுக ஆட்சியில் இருந்த கடன். ஆக அதை கழித்துட்டா நாலு லட்சம் கோடியே பத்தாண்டு காலத்தில் அண்ணா திமுக ஆட்சியில் கடன். ஆனால் இன்றைக்கு மூன்றாண்டு காலத்தில் மூணு லட்சம் கோடி கோடி ஆக இன்றைக்கு எட்டு லட்சம் கோடிக்கு இன்றைக்கு கடன் அதிகரித்திருக்கிறது. ஆக மூன்றாண்டில் மூணு லட்சம் கோடி, பத்து ஆண்டுல நாலு லட்சம் கோடி. பாருங்க, பத்து ஆண்டு காலத்துல வாங்கின கடனை மூணு நாலு வருஷத்துலேயே வாங்கி முடிச்சிட்டாங்களா? இரண்டு தமிழ்நாட்டை இன்றைக்கு கடன் மாநிலமாக ஆக்கி குட்டிச்சோராக்கி விட்டார்கள் என்று திவாலாக்கி விட்டார்கள் என்று சொன்ன ஸ்டாலின் இன்றைக்கு தமிழ்நாட்டையும் குட்டிச்சோராக்கி விட்டார். தமிழ்நாட்டையும் இன்றைக்கு வீணா கடனிலே அழுத்தி tamilnadu இன்சால்வன்சி கொடுக்கிற அளவிற்கு இன்றைக்கு கடன் திவாலாகி கடன் கடனாளி மாநிலமாக ஆக்கிவிட்டார்கள். ஆக வளர்ச்சி வளர்ச்சி பணிகளிலும் பின்தங்கி ஏற்கனவே அனைத்து அனைத்து நம்ம கழகத்தின் ஆட்சியிலே அமுல்படுத்தப்பட்ட செயல்படுத்தப்பட்ட அற்புதமான நலத்திட்டங்களை எல்லாம் நிறுத்தி இன்றைக்கு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற வளர்ச்சி பணிகளிலும் சரி, இன்றைக்கு பின்ன பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்ற திமுக அரசு மக்களுடைய வாழ்வு வாழ்க்கை வாழ்க்கையோடும் விளையாடி கொண்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு அதே போல் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இன்றைக்கு உருவாக்கி நமது தமிழ் நாட்டிலே அமைதியற்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படி எல்லா வகையிலும் கூட இந்த அண்ணன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது என் நினைவிற்கு வருகிறது. அண்ணா அவர் சொன்னார், தம்பி இருக்கிறதுல போதையிலே பெரிய போதை இந்த இந்த போதை போதை மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும் சொன்னார் போல, அதே போல இன்றைக்கு இந்த அதிகார போதையில் இன்றைக்கு இந்த போதை மட்டுமல்ல, இவருடைய அதிகார போதையிலே என்ன செய்வதென்று தெரியாமல் இன்றைக்கு கட்சிக்காரர்கள் அனைவரையும் பழிவாங்குவது, அதே போல இன்றைக்கு எதிரி எதிர் எதிர்கட்சிகளை நசுக்குவது, இப்படிப்பட்ட எண்ணற்ற கொடுங்கோல் ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள், கொடுங்கோல் ஆட்சியாளர்களுக்கு தக்க பாடத்தினை புகட்டுவதற்கு வந்து கிடைத்திருக்கின்ற சந்தர்ப்பம் தான் இந்த பக்கத்திலேயே வருது நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அத்தனை பேரும் திமுகவும் திமுக கூட்டணியும் அதோடு சேர்ந்த பிஜேபியையும் இன்றைக்கு அவர்கள் அறிவுறுத்தனை இன்னைக்கு புதுசாக அவர் திடீர்னு அவர் என்னவா இன்னைக்கு மேலே மேலே எங்கேயோ வந்து வந்து தேர்தல் வந்தால் தான் தெரியும். சும்மா போக்கு இந்த இந்த இது மாதிரி சீன் காட்டுறாங்க. ஏதோ அங்கிருந்து அந்த காலாவதியான அரசியல்வாதி ரிட்டையர்ட் ஆன அரசு எப்படி அவர் பணியில் இருக்குங்க ஓய்வு பெற்ற அரசியல்வாதி, அதே போல ப- பணியாளர் போல ஓய்வு பெற்ற அரசியல்வாதிகள் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்து பார்த்து அவங்க வீடுக்கு போய் ஒவ்வொரு ஆளாக போய் பிடிச்சிட்டு வந்து பிள்ளை பிள்ளை பிடிக்கிறவங்க மாதிரி இங்கே கொண்டாந்து விட்டு நாங்கள் வளர்ந்து விட்டோமே மம்மி, வளர்ந்து விட்டோமே மம்மி விளம்பரம் இல்லை, அது மாதிரி பிஜேபி நாங்கள் வளர்ந்து விட்டோமே என்று ஒரு மாயத்தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அத்தனையும் போலி. அவ்வளோ ஊரா அர அதை நடக்க முடியாமல் செயல்பட முடியாமல் வீட்டில் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்க ஆளெல்லாம் போய் தட்டி எழுப்பி வா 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 நீ இந்த கட்சி வா கட்சிக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அவங்கள வச்சுட்டு இப்ப விளம்பர அரசியல். ஆக இதெல்லாம் கதைக்காகாது. இன்னும் தமிழ்நாட்டை பற்றி அவர்களுக்கு பிஜேபிக்காரர்கள் புரியல. இன்னும் இந்த தேர்தலில் இருந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புரிந்து கொள்வார்கள். இவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக ஒருவேளும் இந்த பிஜேபியை பிஜேபி போன்ற கட்சிகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஆ- கட்சிகளையும் இங்கே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த தமிழ்நாட்டிலே த- த- தமிழ்நாட்டை சுட்டு இங்கே சுடுகாட்டாக்கி கொண்டிருக்கின்ற நமது திமு இங்கே திமுக ஆட்சி, மக்கள் விரோத திமுக ஆட்சியும் மக்கள் புறந்தள்ளுவார்கள் என்பதை இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் காண்பார்கள். ஆகவே இந்த ஆட்சிக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற வகையிலே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.